வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் அதிகாலை வரை நாற்பத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்ட கபடி போட்டி. கோல்டன் ரைடில் எஸ் டி ஏ டி அணி வெற்றி. பரிசு கோப்பையுடன் ரூபாய் இருபதாயிரம் பரிசு வழங்கினார் K P Shankar M L A. Tamil Nadu முதலமைச்சர் கோப்பைக்கான கபடி போட்டி ஐம்பத்தி ஓராவது சென்னை மாவட்ட இருபது வயதுக்கு உட்பட்ட ஜூனியர் ஆண்கள் கபடி சாம்பியன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவொற்றியூர் பெரியார் நகரில் அமைந்துள்ள கே ஸ்கொயர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த இருபது வயதுக்கு உட்பட்டவர்களை கொண்ட நாற்பத்தி நான்கு கபடி அணிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மீனவரணி துணைத் தலைவர் மற்றும் தமிழ்நாடு சட்டமன்ற மனுக்கள் குழு உறுப்பினர் K P Shankar M L A கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இரண்டு விளையாட்டு களத்தில் காலையில் துவங்கிய நாக் அவுட் முறையிலான கபடி போட்டி நள்ளிரவை கடந்தும் மறுநாள் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு இறுதிப் போட்டி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இறுதிப் போட்டி முடிந்து பரிசு வழங்கும் வரை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் கபடி விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அதிகாலை வரை விளையாட்டு அரங்கில் இருந்தார் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்ட கபடி போட்டியில் இறுதியாக தண்டையார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜாலி ஃப்ரெண்ட்ஸ், விருகம்பாக்கத்தைச் சார்ந்த பி ஜி பிரதர்ஸ், கீழ்ப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த எஸ் டி ஏ டி மற்றும் ஈஞ்சம்பாக்கத்தைச் சேர்ந்த கபடி ஸ்டார் என்ற நான்கு அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன. முதல் அரையிறுதியில் jolly friends, P G brothers அணிகள் கலந்து கொண்ட போட்டி சம புள்ளியில் முடிய கூடுதல் நேரம் ஒதுக்கி அணிக்கு ஐந்து ரைடுகள் வழங்கியதில் பி ஜி பிரதர்ஸ் வெற்றி பெற்றார்கள். தொடர்ந்து எஸ் டி ஏ டி மற்றும் கபடி ஸ்டார்ஸ் அணிகள் கலந்து கொண்ட மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் எஸ் டி ஏ டி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார்கள். அதிகாலை மூன்று மணி அளவில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் டாஸ் போட்டு இறுதிப் போட்டியை துவக்கி வைத்தார். இறுதிப் போட்டி மிக விறுவிறுப்பாக நடந்த நிலையில் இரு அணிகளும் சம புள்ளிகள் எடுத்தார்கள். இதனைத் தொடர்ந்து கூடுதல் நேரமாக அணிக்கு ஐந்து ரைடுகள் வழங்கினர். அதிலும் இரு அணிகளும் சம புள்ளி எடுத்ததால் கோல்டன் ரைடு தீர்மானிக்கப்பட்டது. கோல்டன் ரைடுக்கான டாஸில் பிஜி பிரதர்ஸ் அணி வெற்றி பெற்று ரைடு சென்ற நிலையில் பிஜி பிரதர்ஸ் கபடி வீரர் எஸ் டி ஏ டி என்ற Sports Development Authority of Tamil Nadu kabaddi அணி வெற்றி பெற்றனர். முதலிடம் பெற்ற எஸ் டி ஏ டி அணிக்கு பரிசு கோப்பையுடன் வீரர்களுக்கு பதக்கம் அணிவித்து ரூபாய் இருபதாயிரம் ரொக்க பரிசு வழங்கினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. தொடர்ந்து இரண்டாம் இடம் பெற்ற விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த பிஜி பிரதர்ஸ் அணிக்கு பரிசு கோப்பையுடன் வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் ரொக்க பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த ஈஞ்சம்பாக்கம் கபடி ஸ்டார் அணியினருக்கு பரிசு கோப்பையுடன் பதக்கம் மற்றும் ரூபாய் பத்தாயிரமும் மேலும் நான்காம் இடம்பெற்ற தண்டையார்பேட்டை ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் அணிக்கு பரிசு கோப்பையுடன் பதக்கம் மற்றும் ரூபாய் பத்தாயிரத்தை ரொக்க பரிசாக வழங்கினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து அணியினருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. கபடி போட்டி தன்மையா என்டர்பிரைசஸ் எம்டி மற்றும் கே பி சங்கரின் மகன் பி எஸ் இளையவன் என்கின்ற அரவிந்தன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட அமெச்சூர் கபடி கழக பொதுச் செயலாளர் கோல்டு எம் ராஜேந்திரன் மற்றும் பொருளாளர் கே சம்பந்தம் ஆகியோருடன் ஏராளமான கபடி வீரர்கள் மற்றும் திருவொற்றியூர் தொகுதி திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள்.